கண்காணித்து வந்தோம் என்பதை இங்கே அல்லாஹ் குறிப்பிட்டு, அடுத்த வசனத்திலே 27வது அத்தியாயம் 17வது வசனத்தில் சுலைமானுடைய இராணுவம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆட்சி காலத்திலே இருந்த இராணுவம் எப்படி இருந்தது தெரியுமா? அல்லாஹ் கூறுகின்றான் பாருங்கள். ஜின்கள், மனிதர்கள், பறவைகள் ஆகியவைகளில் இருந்து திரட்டப்பட்டு அவை இனவாரியாக பிரிக்கப்பட்டு அணி அணியாக புறப்பட்டன. இதுதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இராணுவம். எது? ஜின்கள், மனிதர்கள், பறவைகள், இந்த மூன்றும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இராணுவமாக இருந்தது என்றால், ஜின்களை அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுக்கிறான், பறவைகளை அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்த செய்தியை அல்லாஹ் 27வது அத்தியாயம் 17வது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். ஜின்களுடைய வலிமை மனிதர்களை விட மிகப்பெரிய பல மடங்கு வலிமை மிக்க ஒரு படைப்பு. இந்த ஜின்னின் அற்புத படைப்பை குறித்து நாம் ஜின் என்கின்ற தலைப்பிலே இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோவிலே நாம் பார்த்து கொள்ளலாம். அதிலே குறிப்பாக சுலைமான் அலி இஸ்லாம் அவருடைய வரலாறும் அதிலே இடம்பெற்றுவிடும். காரணம், ஜின்னுக்கும் சுலைமான் அலி இஸ்லாம் அவர்களுக்கும் அப்படி நெருக்கமான ஒரு வரலாறு உண்டு. ஆக இதற்கு அடுத்ததாக சுலைமான் அலி இஸ்லாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் புரட்டக்கூடிய நேரத்தில் 38வது அத்தியாயம் 36 மற்றும் 40வது வசனங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறக்கூடிய நேரத்திலே, அவர் விரும்பிய ஆட்சியை கொடுத்தோம் சுலைமானுக்கு, காற்றையும் அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். அது அவருடைய கட்டளையின்படி அவர் செல்லக்கூடிய இடங்களுக்கெல்லாம் மிக சௌகரியமாகவே அவரை சுமந்து சென்று கொண்டிருந்தது என்பதை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றான். ஆக காற்றையும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசப்படுத்தி கொடுத்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்காவது செல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கே அவரை தூக்கி சென்றது அந்த காற்று என்பதையும் அல்லாஹ் இந்த வசனங்களிலே குறிப்பிட்டு கூறுகின்றான். ஆக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காற்று வசப்படுத்தி கொடுத்தான், பறவைகளை வசப்படுத்தி கொடுத்தான், பறவைகளின் மொழியை அறியக்கூடிய ஆற்றலை கொடுத்தான், ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான், சைத்தான்களை வசப்படுத்தி கொடுத்தான். இப்படியாக ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆட்சியாளராக அவர்கள் துவா செய்தார்கள். எனக்கு பின்னால் யாருக்கும் கொடுக்காத ஒரு வலிமை மிக்க ஆட்சியை எனக்கு கொடுப்பாயாக. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரே காரணத்திற்காக அவ்வாறே நாம் செய்தோம் என்று அல்லாஹ் அப்படி செய்ததால் அடுத்தடுத்த நபிமார்களுக்கு இது போன்ற விஷயங்களை அல்லாஹ் செய்யவில்லை. காற்றை வசப்படுத்தி கொடுப்பதோ பறவையை வசப்படுத்தி கொடுப்பதோ இதையெல்லாம் எந்த நபிக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்யவில்லை. காரணம், நாம் அவ்வாறே அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு செய்துவிட்டோம் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்து விட்டான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. மேலும் இன்னொரு படைப்பையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுக்கிறான். என்ன? 27வது அத்தியாயம் 17, 18, 19 ஆகிய வசனங்களிலே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இராணுவம் ஜின்கள், மனிதர்கள், பறவைகள் ஆகியவையிலிருந்து திரட்டப்பட்டு அவை இனவாரியாக பிரிக்கப்பட்டு அணியணியாக புறப்பட்டன. அவை எறும்புகள் வசிக்கும் ஓர் ஓடையின் சமீபமாக வந்த பொழுது எறும்புகள் இருக்கக்கூடிய பொந்துகளுக்கு பக்கத்திலே அந்த இராணுவங்கள் வரக்கூடிய நேரத்திலே அந்த எறும்பின் பொந்தில் இருந்து பெண் எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, அதாவது அந்த எறும்புகளின் தலைவி, எறும்புகளின் ராணி சொல்லுகின்றது, எறும்புகளே, உங்களுடைய பொந்துகளில் நீங்கள் உள்ளே சென்று விடுங்கள். காரணம், சுலைமானும் அவருடைய இராணுவமும் நீங்கள் இருப்பதை அறியாமல் நீங்கள் இந்த இடத்திலே இருப்பதை அவர்கள் தெரியாமல் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அவர்களுடைய கால்களிலே நாம் சிக்கிக் கொள்ளுவோம். ஆகவே நீங்கள் உங்களுடைய பொந்துகளுக்கு செல்லுங்கள் என்று அந்த பெண் எறும்பு சொன்னபோது